எங்கே இருக்கோன்னா நம்ம புது வீட்டில் இருக்க தர்பூசணி பதியம் போடுறோம் இன்னைக்கு. வாங்க, அதை எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். எப்படி போடணும்னு சொல்கிறீங்களா?
எங்களுக்கு அதை பாட்டு வருவியா நீ? எங்களுக்கு தெரியாதம்மா, நீ பேசு.
நானே பேசுவா?
நீ உன்னை கட்டு, நீ கட்டுக்கோ.
இது போலதான் தர்பூசணியை வந்து ட்ரேல போடுவோம்.
சமையல் மாதிரி.
பாதி போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இதெல்லாம் தர்பூசணி ட்ரே போட்டு வச்சது. இதுதான் நம்ம வீடு, புது வீடு. இந்த வீட்டில் ஒன்றுமே இருக்காது. வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் எந்த வேலையும் ஆரம்பிப்பேன். இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு தான் தர்பூசணி விதை போட ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து ஊஞ்சல் வெளியில போட்டிருந்தோம். இப்போ குரங்கு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கழட்டி வந்து உள்ளே வச்சாச்சு. அங்கே அப்படியே பார்க்கலாம். இது ஒரு பெட்ரூம். இங்கே லைட் போடுறேன். நம்ம வீட்டுக்குள்ளே போனால் டவர் கிடைக்கல, அது வெளியில கிடைக்க மாட்டேங்குதுக்கா. ஏனே? ஆமாம், எங்கே வாழ முடியாது. ஆமாம், எங்கே வாழ முடியாது. நான் வீட்டு வாசல் நல்லா இருக்கா சொல்லுங்க. இந்த வீடு வந்து நான் பார்த்து பார்த்து கட்டுனது. அந்த வீடு வந்து நம்ம அப்படியே வாங்கிட்டோம் போனதுமே. இந்த வீடு வந்து எனக்கு இதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுமே நான் பார்த்து பார்த்து கட்டுனது. அப்படி இதுக்கு மேலே உள்ளே போனால் டவர் கிடைக்காது. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த பூஜை அறை தான். அழகாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே வந்து இந்த உள்ளே போய் ஒருத்தர் தான் நின்று பூஜை பண்ண முடியும். ஆனால் இந்த வீடு எனக்கு பெருசாக வேணும்னு சொல்லிட்டு பெருசாக போட்டது. அழகாக இருக்கா? இந்த லைட் செட்டிங்கு எல்லாமே. எங்கே போனாலும் எனக்கு பூஜை அறை ரொம்ப நல்லா வச்சிருக்கணும், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி புலம்புற இடம் அதுதானே. அதனால அது ரொம்ப அழகா வச்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் பூஜை அறையை பார்க்கும்போது எனக்கே கண்ணு பட்டுரும். இருங்க, முன்னாடி காட்டுறேன். இந்த டிசைன்லாம் நல்லா இருக்கா சொல்லுங்க. அந்த கட்டில் வந்து இப்போ கழனிக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ வேலை இல்லாததுனால நம்ம வீட்லயே இருக்கு. இங்கே டவர் கிடைக்காது. கொஞ்சம் கிச்சனுக்குள்ளே போனால் டவர் கிடைக்காது. இந்த லைட் செட்டிங் சூப்பராக இருக்கும். இங்கே போடுறேன். நல்லா இருக்குதா சொல்லுங்க எல்லாரும். ஒரு பெட்ரூம் தான் இது. வந்து டைனிங் ஏரியா, இது வந்து கிச்சன். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, ஏன் பிரசாதம் ஏதோ வைக்கலான்னு சொல்லிட்டு. இந்த வீட்டில் ஒன்றுமே இருக்காது. இப்போ 2 மாதத்துக்கு இங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் மளிகை சாமான்லாம் இனிமேல் தான் வாங்கிட்டு வந்து வைக்கணும். இந்த 3 மாதம் தான் இந்த வீட்டில் இருப்போம். அது மற்றபடிலாம் எங்கள் சித்தி தான் பார்த்துப்பாங்க. இதுதான் ட்ரே போட்டது. இது ஒரு 3 நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து மேலே மாடி மேலே வைக்கணும். வெயில் வந்த பிறகு அது நல்லா வளரும். இவங்க எங்கள் அண்ணி, அவங்க எங்கள் சித்தி. ஒரு ஹாய் சொல்லுங்களா? ஆமாம், அவங்க முகத்தை காட்ட மாட்டாங்களாம். எப்படி போடுறது தெரியுமா? இது வந்து ட்ரேயில் வந்து தேங்காய் நார் போட்டுட்டு விதை போட்டு ஒன்று ஒன்றா இப்படி அழுத்தணும். இதுதான் கோகோ பீட். அப்படியே வாங்க நம்ம தோட்டத்தை போய் பார்க்கலாம். அப்படியே வாசகலை பார்த்துக்குங்க, நல்லா இருக்கா? இது வந்து தோட்டத்துக்கு அது. இங்கே பின்னாடி ஒரு பாத்ரூம். இது வந்து தேவையான வேஸ்ட்டு பொருளெல்லாம் போட்டு வச்சுருப்போம். இது ஒரு பாத்ரூம். இது சின்ன இடம். ஏதாச்சும் செடி நடலாம்னு சொல்லிட்டு. இங்கே வந்து குரங்கு தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு செடி கூட வளர விடாது, மொத்தமே காலி பண்ணிட்டோம். இந்த பாருங்க, முருங்கை மரத்தையே எப்படி பண்ணி வச்சிருக்கு பாருங்க.
இரண்டாவது லைக் போட்டு என் ஆசீர்வாதங்களை தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. பாருங்க, இப்போ இந்த தைராய்டு வந்ததுனால கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்கும். ஒரு 2-3 வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஒல்லியாக தான் இருந்திருப்பேன். ஒரே வாரத்தில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது டாக்டரே திட்டுறாங்க, ஏன் இவ்வளோ தைராய்டு அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. 35 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எல்லா கஷ்டத்தையும் மீறி ஓகே இனிமேல் கொஞ்சம் லைஃப்பில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனை, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆறுதல் எல்லாமே கடந்து போகும். எங்கள் வீடு நல்லா இருக்கா சொல்லுங்க. நம்ம உள்ள போகலாம். Suganya kitchen நல்லா இருக்கீங்களா? போல லைஃப் போல வீடு சூப்பரா? ஆமாங்க, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க போயிட்டாங்களா? ஆமாங்க, மனக்கவலை அதை மட்டும் நம்ம மனசுல வச்சுக்கவே கூடாது. இருங்க முன்னாடி காட்டுறேன், நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் காட்டுறேன். இதுதான் பார்த்து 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 கட்டின வீடு இது. நம்ம இப்போ இருக்கிற வீடு கூட அந்த அளவுக்கு அது அழகா இருக்காது. அழகா இருக்காதுன்னா அது வந்து கட்டின வீடாக நம்ம வாங்கினோம். அதனால அது எப்படியா இருந்தாலும் அப்போதைக்கு ஓகேவா இருந்து சொல்லிட்டு வாங்கியாச்சு. இங்கே தான் பாருங்க, லைட்டெல்லாம் உடச்சி வச்சிருக்குது குரங்கு. இதுதான் சங்குப்பூ. எல்லாம் போட்டாச்சா தாத்தா? அவ்வளோதான். கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன், இனிய நட்பகல் வணக்கம்மா. மாலை வணக்கம்.
இந்த வாசகெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இதுக்கு மேல உள்ள போனா டவர் கிடைக்க மாட்டேங்குது, சிக்னல் கட் ஆயிடுது. இனிமே தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும். வச்சுக்கலாம் மூலமா இருக்கிற கஷ்டம்லாம் போட்டு. யாரு ஏன் போயிட்டான்?
வீட்டை போட்டாலும் போயிட்டான்.
சரிதான். சனா ஏன்டா நான் லைவ் தானே போட்டுக்கிறேன்.
போடுங்க போடுங்க.
எங்க தம்பி கூச்ச போடுறாரு லைவ்ல மூஞ்ச காட்டுறதுக்கு.
யாரா
லைவ்ல யாரு? நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்களா? பாக்குறியா? இதெல்லாம் போட்டாச்சா?
அதெல்லாம் போட்டாச்சு.
ம். அது ம்.
இது போட்டேன்.
எத்துமே இன்னும் ஒன்று தான் இருக்கு போல.
என்ன பாதி பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ரெண்டு இருக்குது.
ம். பாரு
என்ன எண்ணெய் எடுக்கணும்.
என்னாச்சு? ஆமாண்டா, எங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீட்டை காட்டணும் இல்ல. ஓடிடு ஓடிடு. எங்க லைட் செட்டிங் போட்டு பார்க்கல நீ?
நான் இப்பதான் வரேன்.
சரிதான்.
ஏன் அன்னைக்கு வந்து சாதம் போட்டு தானே கிடைச்சா?
என்னடா இப்படி புரியாண்டா?
அந்த லைட்டு கரண்ட் இல்லையா?
எங்க போற?
நான் வந்தப்ப
தம்பி தம்பி வா, கொஞ்ச நேரம் குடி. அவர் வீடியோ பார்த்துட்டு
என்ன பிடிக்கா?
இது கொஞ்சம் கேமரா எப்படி இந்த ட்ரே எடுத்து போட்டு தரேன். அக்காவை ஃபோக்கஸ் பண்ணு. கமெண்ட்ஸ் எல்லாம் யார் போட்டுருக்காங்கன்னு பாரு. யாரும் திட்ட மாட்டாங்க நம்மள. இல்ல ஒரு கேமராமேன் ஒன்று ரெடி பண்றா.
நீ அந்த இது வந்து வாங்கலையா? நீ ஊரு கொடுத்துருவாங்க, அதை வச்சு பண்ணிக்க.
தர்பூசணி போடுறதெல்லாம் அப்படியே லைவா போடலாம்ல. நான் யாரும் திட்டுறாங்களா?
நல்லா பக்காவாக தான் கமெண்ட் பண்ணாங்க.
யார் அது இந்த குட்டி குழந்தைங்க வச்சிருக்க ஃபோட்டோ?
ஆ
இதில் ஒரு ஃபோட்டோ வச்சிருக்கல உன் டிபியில், யார் அது குட்டி குழந்தைங்க?
ஆ அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் தான், suganya kitchen.
அதான் தான் இது.
என்ன சொன்னாங்க?
அவங்க எதுவும் சொல்லல. ஹாய் கான் தான் பண்ணிக்கிறாங்க.
ஆ
ஹாய் அக்கான்னு பண்ணிக்கிறாங்க.
ஹாய்.
டேய் டேய், இதில் யாரோ இருக்கிறாங்க போது, நான் பேசிக்கிறேன். மியூட் பண்ணிடலாமா?
இப்போதான் நான் பேச தெரியாது. நீ கமெண்ட் சொன்னா அந்த சொல்லு, தப்பு சொல்லு.
நீ போய் உன் வேலையை பாரு.
இப்ப வீடியோ பசங்க போகணும்ல.
நான் போடுவேன், நீ போய் உன் வேலையை பாரு.
கத்தாத கத்தாத வீடு.
போனா ரெண்டு பாயிண்ட்
எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்க ஒன்றும் சாப்பிடல, இனிமேதான் சாப்பிடணும்.
நான் என் செல்லே போய் பார்க்குறேன். என் செல்லு எங்க தெரியல.
நம்ம வீடு பாத்தீங்களா? நல்லா இருக்கா எல்லாமே? என்னுடைய கனவு மாளிகை இதுதான். இது வந்து இப்படிலாம் இருக்கணும், இந்த பெயிண்ட் அடிக்கணும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுது. இப்படிதான் நம்ம வந்து விதை நடணும். வச்சுக்கலாம், 10 வச்சுக்கலாம், 13 நாளைக்கு.
10 நாள் வச்சா தண்டு இதுவாகிடும், சாஃப்ட் இருக்கும்.
இல்லையா?
எடுக்கும்போது தடிப்பு வராது.
வீடியோ அது பண்றா, நீங்க எல்லாம் சேர்ந்து பண்றீங்க. ஆமா.
எல்லாருமே பேச வேண்டியதுதான்.
நான் தான் மியூட் போட்டேனே, போட்டு
மியூட் போட்டு
சும்மா.
விகாஸ் போட்டிருக்கேன் நாங்கள் சொல்றேன்.
யாருன்னா மெசேஜ் பண்ணிக்கிறாங்க பாரு,
யாரும் வரல. அதுக்கப்புறம் வரல.
யாராவது போயிட்டாங்களா?
சிவகுமார் சசி.
ஹாய். நமக்கு யாரும் தப்பால மெசேஜே பண்ண மாட்டாங்கடா.
ம்
ஒருத்தவங்க மட்டும்தான் இந்த பூ வீடியோவில் ரொம்ப கேவலமா இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்க ஐடிக்குள்ள போய் பார்த்தா ஏதோ சின்ன பசங்க தான்.
ம் சுகன்யா மெசேஜ் பண்ணிக்கிறார்.
நீ ஒன்று கிச்சன் போட்டாலும் வந்துருக்க.
வரும்.
வருது.
எங்க ஆரம்பிச்சதே அங்கேயே வந்துட்டேன். 5000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது.
ம்
இப்போ கொஞ்ச நாளா வீடியோ போடலையா, அப்படியே குறைஞ்சி வந்து 100ல வந்துருச்சு.
ம்
சரி, விழுந்து எழுந்திருப்போம். நமக்கு இந்த யூடியூப்பை பத்திலாம் அதிகமா தெரியாது.
இன்ஸ்டாகிராம் கூட நல்லது.
இன்ஸ்டாகிராம்ல கூட அதிகமா தெரியாது. இந்த எடிட் பண்றதுக்குலாம் எதுவும் தெரியாது. அதனால வீடியோ லைவா போட்டுடுறது.
அவ்வளோதான். செடி நடுறது தெரியுதா? விதை நடுறதா?
ம்.
சாம்பார் தானா?
ம்.
நான் கூட வெறும் ரசம் தான் எடுத்துன்னு வந்தேன். தொட்டுக்கிறதுக்குலாம் எதுவும் செய்யல.
எப்படிதான் இது?
ம்.
தோத்தான் போனா எப்படிதான் சாப்பிட்டாங்க?
2 நிமிஷம் தான் நமக்கு டைம்.
சாமி நிறைய சாப்பிட வைக்கிறதுல்ல.
எப்பயுமே நான் 2 நிமிஷம் தான் சாப்பிடுவேன்.
நானே நினைச்சேன், சரி இங்க வாங்கிக்கலாம், பக்கத்துல அம்மா வீடு இருக்குது, அக்கா வீடு இருக்குது, சுத்தி நம்ம சொந்த பந்தம் இருக்குதுன்னு பார்த்தேன். பார்த்தா சொந்த பந்தம் வீட்லயே வெறும் சாம்பார் அப்பளமா.
சாம்பார் ரசம்.
நீ எதிர்பார்க்குற விட அத்தை வீட்டில் மட்டும்தான் எனி டைம் எதனா போயின்னு இருக்கும்.
ஆமா, அதுதான் செஞ்சிருப்போம்
ம்.
அதுதான் செஞ்சிருப்போம்.
நிக்கிதுவா?
நிக்கிதா அவங்களுக்கு மட்டும் செஞ்சிருப்பாங்க.
சொல்லியிருந்தா நான் கொண்டு போட்டு
வாங்க அவரு ஏன் ரசம் மட்டும் சாப்பிடுறதுக்காக
நல்லா சாப்பிடும்.
3 பேர் தான் பார்த்துக்கிறாங்க.
எத்தனை மணி நேரம் ஆச்சு?
19 நிமிஷம்.
அவ்வளோதானா?
கையில் ஒரு சொல்ல அவ்வளோ நேரம் வேலை ஏற்றுருக்காங்க. வேற எங்கன்னா ஒரு மருந்து இருந்து அந்த காடு மலைகளை பார்த்துருக்கலாம் இல்லைங்க.
நம்ம அந்த காணி ஓட்டும் போது அவ்வளோ பிரச்சனை.
அது என்னென்ன பிரச்சனை ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா?
ம்.
எங்க ஏன் அந்த ஆள் தான் இருக்கலாம், இப்போ நம்ம இல்லையா நிலங்க இருந்தா இருப்பாங்க.
நம்ம கைனி கிட்ட போனது தான் அந்த பிரச்சனை வருது.
பிடிச்சி கூட போகிறதுக்கு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. மழை காலத்துல எல்லாமே பிடிச்சி
அங்க மழை காட்டுல எதனா சாவடிச்சு போட்டா கூட தெரியாது.
என்ன நடக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
அது இன்னும் 2 வருஷம் போனா எல்லாம் தெரியும்.
ஆ.
அங்கேருந்து பார்த்தா இங்கே தெரியும், இங்கேருந்து பார்த்தா அங்கே தெரியும்.
அதான் மலையெல்லாம் அழிச்சின்னு வரோம்ல.
நீங்களே தான் இருக்கிறீங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
உங்கள் ரத்த உறவுகள் தான் அழியுது.
அத்தை எல்லாம் அழைக்க
ரத்த உறவுகள்
ரத்த உறவு இருந்தாங்க.
அத்தை அந்த பக்கம் வேலையே இல்லை. என்ன
எப்படி பார்த்தாலும் ரத்த உறவு தான். என்னோட பார்த்தாலும் ரத்தம் தான், என்னோட பார்த்தாலும் ரத்தம்.
ரத்த சம்பந்தம் தான் அதெல்லாம். என்னது அதுவும் ரத்தம் தான், வேற எது?
இன்னும் எத்தனை பாக்கெட் இருக்குது?
ஒண்ணுதான்
கூட ஒரு மூட்டை இது மீறுதுல்ல.
நீ இப்ப போட மாட்டியாம்மா? அதை வச்சுக்கோ.
இது போட்டு ஒரு அஞ்சாறு பேர்.
போடலாம்.
ம்.
அவங்க 24 பாக்கெட்டுக்கு 4 மூட்டை போதும். நாங்க அதான் நான் கேட்டேன்.
மூணே அதிகம் தான்.
இதான் மூணு தான் கரெக்டாக தான் இருக்குது.
இது 50 கிலோ மூட்டை தானே?
ஆமா, 50 கிலோ.
சரி, அது சும்மா வச்சிடலாம். கரெக்டாக இருக்குதா வச்சுக்க?
ம்.
கீழே வச்சுட்டா மேலே வைக்கலாம்.
கே கே கே.
மேலே இப்போ என்ன வைக்கிறது தெரியல. ட்ரம்மு தூக்கி வந்து வச்சிடலாமா?
ரொம்ப தான் வைக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கொஞ்சம் வேலை இருக்குது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
செடி எடுத்து எதுல போடணும்?